నేను చేసేదేముంది? నాహం కర్త హరికర్త, చేసేది చేయించేది అంతా ఆ శ్రీవారే కదా.
ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதேந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். கண்வஸ்துதி பிரசன்னாய டேங்கிணே புரவாசினே மிருகயாநாததேவாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீமதே ஆக்கேட்டநாதாய நம. புஷ்பயாகம் அப்படின்ற ஒரு மகோத்சவம் இப்போது நம்ம தேங்கனேபுரத்தில் ஸ்ரீ சௌந்தரவல்லி நாயகி சமேத ஸ்ரீ ஆகேட்ட பேட்ட வெங்கடேஸ்வர சுவாமி சந்நிதியில் நடந்திருக்கு. பூர்வத்தில் இது நடந்துட்டு இருந்தது அப்படின்னு கோயில் ஒழுகு அப்படின்னு சொல்லக்கூடிய உற்சவத்தில் உற்சவ சூழ்ச்சியிலெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ குறிப்பிட்ட நமக்கு தெரிஞ்ச காலத்திலிருந்து புஷ்பயாகம் ரொம்ப நாளாக நடக்கலை. அப்படி நடக்காமல் இருந்தது. இந்த வருஷத்தில் எம்பெருமான் ஆசைப்பட்டு பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் சேவிக்கிற பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்பேற்பட்ட இந்த புஷ்பயாக உற்சவத்தில் பெருமாளோட நாம்பளும் அந்த உற்சவத்தை அனுபவித்து சேவித்து பகவானுடைய பிரார்த்தனைக்கு நம்ம பிரார்த்தனைகள் எல்லாம் ஈடேறும்படியும் பகவானுடைய விசேஷ கிருபா கட்டாட்சம் நமக்கு உண்டாகும்படியாகவும் நாமளும் இதில் அன்வைக்கலாம். இப்படி அன்வைக்க ஆரம்பிக்கும் போது புஷ்பயாகம் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டு அப்புறம் உற்சவத்தை பார்க்கலாம். புஷ்பயாகம் அப்படின்னு சொன்னால் ஒன்று உண்டு. இதில் ரெண்டு வார்த்தை இருக்குது. ஒன்று புஷ்பம், ஒன்று யாகம். புஷ்பம் என்ன என்ன, யாகம் என்ன என்ன அப்படின்றத நம்ம எடுத்துட்டா வித்பத்தை சம்ஸ்கிருதத்தில் எடுத்துட்டா வித்துல இருந்து வார்த்தை வரணும். அந்த வகையில் அந்த வார்த்தை கூறுன்னு சொல்லுவாங்க தமிழில். அது அந்த கூறுல இருந்து பதம் இதை வரணும். அப்படி பதம் வரும்போது புஷ்பம் அப்படின்னு எது எல்லாம் மறைந்திருந்த ரூபத்திலிருந்து தெளிவான ரூபத்துக்கு உருவெடுக்கிறதோ அதை புஷ்பம்னு சொல்கிறோம். முக்கா இருக்கிறது புஷ்பம் ஆகும், காயா இருக்கிறது புஷ்பம்ன்றது. பூக்கிறதுனாலேயே நிலைமை மாறுவது, முன்னேறுவதுன்னு தான் அர்த்தம். யாகம் அப்படின்ற வார்த்தை எடுத்துட்டா யாகம்னு பகவானை ஆராதிக்கிறதுக்கு தான் யாகம்னு பேர். ஆக புஷ்ப யாகம்னு புஷ்பத்தினால பகவானை ஆராதித்தல் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆராதித்தல் பகவானை விதவிதமாக ஆராதிக்கலாமே, புஷ்ப யாகத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு நம்ம எடுத்துட்டா பகவானை ஆராதிக்கும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு சொன்னால் 5 சொல்லப்பட்டிருக்கு. தாப புன்ற யாகச்ச மந்திர நாம பஞ்சமோ ததா. ஆக 5 வகையில் நடத்தணும். அதாவது எம்பெருமானை நீரால், நிழலால், புகையால், விளக்கால், புதுமலரால் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். ஆக எம்பெருமானை நீரால் ஆராதிக்கலாம், அது அபிஷேகம்னு நம்ம சொல்கிறோம். எம்பெருமானை தீயால் ஆராதிக்கலாம், அது யாகம்னு நாம் சொல்கிறோம். எம்பெருமானை பகவானுக்கு உண்டான சுவையான பதார்த்தங்களை சமர்ப்பித்து நைவேத்தியத்தினால சமர்ப்பிடலாம். அதை நாம் வந்து நைவேத்திய கைங்கரியம்னு சொல்கிறோம். எம்பெருமான அதே மாதிரி விதவிதமான ஆபரணங்களையும் புஷ்பங்களையும் கொண்டு அலங்கரித்து ஆராதிக்கலாம். அதை வந்து ஆக யாகம்ன்றது பகவானை ஆராதிக்கும் இதுக்கு யாகம்னு பேர். அந்த வகையில் புஷ்ப யாகம்ன்றது பகவானை. புஷ்பம்னா என்ன அப்படின்னா, புஷ்பம்ன்றது ஏற்கனவே சொன்னோம், சூக்ஷமாக இருக்கிறது ஸ்தூலமாக விரியறது புஷ்பம். அப்படி புஷ்பம்ன்றதுல பதார்த்தத்தில் சொல்லப்போனால் ஒவ்வொரு பொருளும் ஒரு உருவத்திலேருந்து இன்னொரு உருவமாக மாறுறது உண்டு. அதனால் மாற்றமடைந்த முன்னேறியதை எல்லாமே புஷ்பம்னு தான் சொல்கிறோம். ஒரு மந்திரத்தை சொன்னாலும் அது புஷ்பம் தான். மந்திர புஷ்பம் அப்படின்னு ஒரு பதமே உண்டு. மந்திர புஷ்பம்னு வேதத்தில் ஒரு பாகமே உண்டு. அந்த புஷ்பத்தில் இருக்கு வந்து எம்பெருமானுக்கு ஒரு ஸ்தோத்திரம் சொன்னால் அது மந்திர புஷ்பம். திருவாராதனை ஆன உடனே தினமும் மந்திர புஷ்பம் நடக்கும். ஒவ்வொருத்தரும் ரிக்வேதத்தில் ஒரு ஸ்தோத்திரம், யஜுர்வேதத்தில் ஒரு ஸ்தோத்திரம், 4 வேதம் முடிஞ்சதும் இதிகாசங்களில் ஸ்தோத்திரம், தர்மசாஸ்திரத்தில் ஸ்தோத்திரம், பிரபந்தத்தில் ஒரு ஸ்தோத்திரம், அந்தந்த ஒரு ஸ்தல புராணத்தில் ஒரு ஸ்தோத்திரத்தை சொல்லி அப்புறம் அர்ச்சனையை பெருமாளுக்கு அர்ச்சனையை பண்ணி மந்திர புஷ்பத்தை தலை கட்டுறது உண்டு. ஆக புஷ்பம்னு மந்திரத்தையும் புஷ்பம்னு சொல்றது உண்டு. ஒன்றும் இல்லை, பகவானை ஸ்தோத்திரம் பண்ணுற பாடல்கள், சங்கீதம் இதெல்லாம் இருக்குது. அதையும் பாமாலை அப்படின்னு தான் சொல்கிறது. அதையும் நம்ம மாலை புஷ்பம்ன்ற மாதிரி தான் சொல்கிறது. ஆக புஷ்பம்ன்றது எல்லாமே எண்ணங்கள் உதித்தது, எண்ணங்கள் மலர்ந்தது, நேர்மையான அழகான சிந்தனைகள் எல்லாமே புஷ்பம்னு தான் சொல்கிறது. அதை நமக்கு அப்பேற்பட்ட எண்ணங்களும் இதுவும் வளரணும் அப்படின்னா அதுக்கு 2 காரணம் வேணும். சூரியன் உதிக்கணும். இருட்டில் இருக்கிறத விட பகலில் நமக்கு ஞானம் விகாசமாக இருக்கும். அதே மாதிரி மொட்டாக இருக்கிறதெல்லாம் சூரியன் வந்து அலர்ந்து விடும். அதனால் அதை நமக்கு நிரூபணம் பண்ணி காட்டுறது புஷ்பங்கள். புஷ்பம் வந்து பூத்த பிறகு புஷ்பம் மலர்றதுக்கும் மலர்றதுக்கு முந்தைய என்ன வித்தியாசன்றது நடைமுறையில் நமக்கு தெரியும். புஷ்பம் மலர்றதுக்கு முன்னே அதனுடைய பயன்கள் அதிகமாக வெளியே வராது. மலர்ந்த பிறகு அதனுடைய வாசனை அதிகரிக்கும். அதிலிருந்து தேன் வந்து உண்டாகும். எத்தனை தேன் பருகும் இதெல்லாம் தேனீக்கள் எல்லாம் அப்போ தான் மலர்ந்த புஷ்பத்தில் தான் வரும். ஆக இப்படி அந்த தேனை வாடா மலரை கொண்டு எம்பெருமான ஆராதிங்கன்னு ஆழ்வார் சொல்றார். அப்படி எம்பெருமான ஆராதிக்க சூச்சகமாக மந்திரம் சொல்லலாம், திருநாமத்தை சொல்லலாம். அப்படி எதுவும் இல்லாதவர்கள் புஷ்பத்தை இட்டாவது அவனை கொண்டரலாம். அப்படி யாகத்தை எல்லாமே சமம்தான். பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் எதை கொடுத்த யோகோ விச்சா பிரவர்த்த, நீ ஆசையோடு எதை சமர்ப்பித்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு கண்ணன் சொல்லியிருக்கான். அந்த வகையில் எம்பெருமான இந்த அபிஷேகத்தினாலையும் கல்யாணோத்சவத்திலும் மற்ற உற்சவங்களை ஆராதிக்கிறது மாதிரி புஷ்பத்தினாலே வருவதை ஆராதித்தாகணும். அதுக்கு இது ஒவ்வொன்றிலையும் எல்லாமே இருந்தாலும் ஒன்றை முன்னிலைப்படுத்துகிறோம். அபிஷேகத்திலையும் எல்லாம் இருந்தாலும் தீர்த்தத்தினால கைங்கரியத்தை முன்னிறுத்துறோம். யாகத்தில் எல்லாமே இருந்தாலும் அந்த யாகத்தை ஆகுதி கொடுக்கறத முன்னிறுத்துறோம். அது மாதிரி இன்றைக்கும் எல்லாமே ஆராதனை எல்லாமே நடந்தாலும் புஷ்பத்தினால எம்பெருமான் ஆராதிக்கிறத முன்னிறுத்துகிற இந்த புஷ்ப யாகம் நடத்தணும் அப்படின்னு எம்பெருமான் திருவள்ளம் பண்ணி நமக்கெல்லாம் அனுஜை கொடுத்துருக்கான். நாம் இந்த புஷ்ப யாகத்தை பண்ணியிருக்கோம். இதனால் என்ன அர்த்தம்னா எல்லா புஷ்பங்களும் அவனுடைய திருவடிக்கு வரும் அப்படின்றது. எல்லா புஷ்பத்துக்கும் உண்டாக்கணும்னு வந்தான், அது அவன் திருவடியில் லயிக்கமாக இருந்தான். ஆக அனைத்தும் எம்பெருமானால் உருவாக்கப்பட்டது, அவனுக்கே நிவேதனம் கொள்ளப்படுகிறது அப்படின்றது. அது இன்றைக்கும் திருமலைக்கு நீங்கள் போனீங்கன்னா காலத்தினால விஷயம் தெரியாதவா எப்படியாவது நடந்துக்கலாம், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் விஷயம் தெரிஞ்சவாள் இன்றைக்கி திருப்பதியில யாரும் பூ சூட்டிக்கிறது கிடையாது, யாரும் பூமாலை போட்டுக்கிறது கிடையாது. அங்கே ஃபங்க்ஷனே ஆனாலும் பூமாலை போட்டுக்கிறது கிடையாது. அப்போது அங்கே விளையிற பூவை அத்தனையும் திருவேங்கடமுடையானுக்கே அப்படின்ற மாதிரியும், அதே மாதிரி பகவான்கிட்ட இருந்து நிர்மால்யம் களையப்பட்ட புஷ்பத்தையும் ஒரு மலை சாரலில் கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்த்துறாள், யாரும் மிதிக்காத இடத்துல நடமாடாத இடத்துல சேர்த்துறாளே தவிர யாருக்கும் பிரசாதமாக புஷ்ப பிரசாதம் கொடுக்கறது கிடையாது. சுவையான லட்டு அது இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ஃபேமஸான திருமலையில் கூட புஷ்பத்தை பிரசாதமாக கொடுக்கறது இல்லை. ஆக புஷ்பம் வந்து எம்பெருமானுக்கே உரியது என்ற முறையில் இருக்கு. அந்த முறையில் புஷ்ப யாகத்தை நாம் நடத்துறது, புஷ்பத்தை முன்னிறுத்தி நடத்துறது இந்த புஷ்பயாகம்னு நடத்துகிறோம். இந்த புஷ்பயாகம்ன்றது அநேகமாக பல கோயில்களில் நடந்தாலும் குறிப்பாக ஆகம ரீதியாக இருக்கிற கோயிலெல்லாம் ஆகமோத்சவம் அப்படின்னு ஒரு ஒரு வருஷா வருஷம் ஒரு திருத்தேர் உண்டு, திவ்ய ஆகமோத்சவம் உண்டு. அது சில ஊரில் 2-3 தேர் நடக்கும், சில ஊரில் 4 தேர் உண்டு, சில ஊரில் ஒரே ஒரு தேர் தான் நடக்கும். ஒரு பிரம்மோற்சவம் நடக்காத கோயிலாக இருக்குது, அது வேண்டாம். ஸோ ஆகம ரீதியாக அப்படி பிரம்மோற்சவம் நடந்தால் உற்சவம் பூர்த்தி ஆச்சுன்றதுக்கு அடையாளமே புஷ்பயாகம்தான். எம்பெருமான் 12 நாளும் புஷ்பத்தை கண்டா 13வது நாள் அன்னைக்கு துவாதசாராதனம் துவஜா அவரோகணம் புஷ்பயாகம் அப்படின்னு சொன்ன. ஆக புஷ்பயாகம்ன்றது ஆக எம்பெருமானை மலர் மாறி சொழுதல், அவன் மேல மாறியாக மழை பூவை பொழியறது தான். இது எப்படி உண்டாச்சுன்னா எம்பெருமான் பூமியில அவதாரங்கள் எடுத்து சாஸ்திரத்தையும் சம்பிரதாயத்தையும் ஆகமத்தையும் நிலைப்பாடுகளை நமக்கெல்லாம் படிப்படியாக திருத்தும் போது அவன் ஒவ்வொரு வெற்றியை அடையும் போதும் தேவர்களெல்லாம் பூமாரி பொழிந்தார்கள். இதனுடைய மறு உருவமாகத்தான் நாம் அன்பை அவன் மேலே பொழியறது தான் இந்த புஷ்பயாகம் அப்படின்ற உற்சவம் நடந்தது. இது ஒவ்வொரு ஊரில் நடக்குது. திருமலையில் வருஷா வருஷம் நடக்கிறது. பிரம்மோற்சவம் இருக்கிற ஊர்லெல்லாம் பிரம்மோற்சவம் முடிஞ்சார்தான் அதில் ஒரு அங்கமாக எல்லா ஊர்லேயும் நடக்கிறது.
நம்ம ஊரில் புஷ்பயாகம் பிரம்மோற்சவத்தில் நடந்தாலும் அது மல்லிகை போல பண்ணும். இருந்தாலும் விசேஷமாக இப்படி புஷ்பயாகம் முன்னிறுத்தி செய்யும் போது குறிப்பாக 8 மலர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த 8 மலர்களும் மற்ற எல்லா மலர்களும் சேர்த்து புஷ்பயாகம் பண்ணணும்னு சொல்லி இதை பெரியாழ்வார் பூச்சூடல் அப்படின்ற ஒரு பிரபந்தமே பண்ணியிருக்காரு. அந்த 8 மலரையும் அதில் குறிப்பிடுகிறார். இதை நம்மாழ்வார் ஒரே வார்த்தையில் சொல்றார், என் திசையும் உள்ள பூக்கொண்டு உன் திருப்பாதம் பணிந்து அப்படின்னு சொல்றாரு. ஆக அப்பேற்பட்ட எம்பெருமானிடத்தினுடைய புஷ்பங்களை கொண்டு வந்து சேர்த்து நம்ம மாரியாவும் புடையலாம், பாதத்திலையும் சேர்த்தலாம். மாரியா பொழிஞ்சா அது பெரியாழ்வார் பிரக்கிரியை, பாதத்தில் சேர்த்தா அது நம்மாழ்வார் பிரக்கிரியை. ஆக இந்த வகையில் புஷ்பயாகம் வைணவ கோயில்களில் பொதுவாக நடக்கிறது உண்டு. அப்படி நடக்கும்போது நம்ம கோயிலில் இப்போ நடந்திருக்கு. இதை முன்னிறுத்தி நடத்தினவாளுக்கும், இதை விளம்பரமாக நடத்தி கொடுத்த அர்ச்சகர் மற்றும் கைங்கரியவர்களுக்கும், அதை கண்டு ஆனந்திக்கிற பக்தர்களுக்கும், நேரில் வரலனாலும் அதை இருந்த இடத்துலேருந்தே இப்போ அனுபவிக்கிறவர்களுக்கும் எல்லாருக்கும் எம்பெருமான் எந்த குறையும் இல்லாமல் ஸ்ரீ சௌந்தரவல்லி தாயார் சமேத வீட்டரசன் சர்வ அனுகிரகத்தையும் செய்வான் என்பதில் சம்சயமே இல்லை, எந்த இதுவும் இல்லை, சந்தேகமும் இல்லை என கூறிக்கொண்டு இப்போ அந்த உற்சவத்தை நாம் அனுபவிக்கிறோம். இப்போ அந்த உற்சவத்தில் அனுபவிச்சா முதல்ல எம்பெருமானுக்கு வழக்கமாக நடக்கிற திருவாராதனம் நடந்தது. திருவாராதனம் நடந்த பிறகு அங்கிருந்து அர்ச்சகர் வந்தார், யாகசாலை வந்தது. யாகசாலையில் பகவானை குறித்த சாந்தி ஹோமம் நடந்தது. சாந்தி ஹோமம் நடந்த பிறகு என் திசையும் உள்ள பூ கொண்டு எல்லா பூவையும் கொண்டு வந்து அப்படியே நிறை நிறையாக முறை முறை எதிர்கொள்ள அப்படின்னு எல்லாமே எம்பெருமானுக்கு ஏற்ற வகையாக கொண்டு வைக்கப்பட்டது. அந்த இதுக்கு மேலே அந்த பகவானுக்கு ஆராதனமான அங்கிருந்து வந்த தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. அப்படி தெளித்த பிறகு யாகத்தில் எம்பெருமானோட மந்திரங்களையும் நம்ம புஷ்பம்னு சொன்னோம். மந்திரத்தை சொல்லி யாகம் பண்ணியிருக்கிற அந்த சம்பாத ஆஜ்யம், அந்த எக்கத்தை நெய்யை அதுக்கெல்லாம் அந்த புஷ்பங்களுக்கு தொடுவிக்கப்பட்டது. ஆக மந்திரத்திலையும் அது நடந்தது, யாகத்திலையும் இந்த 5 வகையிலையும் அந்த புஷ்பம் புனிதமாக்கப்பட்டது. அப்படி புனிதமாக்கப்பட்ட புஷ்பங்களை எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க தயாராக இருந்தோம். இப்படி தயாரான நிலையில எம்பெருமான் அதை ஆசையோடு எதிர்கொள்ள அவன் தன்னுடைய ஆஸ்தானத்திலிருந்து எழுந்து உற்சவமாக புறப்படுகிறார். அப்படி புறப்படும் போது எம்பெருமான் திரும்பி வந்து கோவிலை சுற்றி பிராகாரத்தில் நிதானமாகவும் அழகாகவும் இதை பாமாலை கேட்கணுன்ற மாதிரி வேதம், பிரபந்தம், வாத்தியம் இத்தனையும் இருக்கும்படியாக அதை முன்னும் பின்னும் அனுபவித்து கொண்டு பெருமாள் அப்படியே ஒரு உற்சவம் வரார். அப்படி உற்சவம் வந்து ஒரு எல்லாருமே திருவோலக்கம் அப்படின்னு சொன்னால் எம்பெருமான் ஒரு உயர்ந்த இடத்துல இருந்து மற்ற எல்லாரையும் அங்கீகரிக்கிறது, திருஷ்டிக்கிறது, கிருபா கடாட்சம் பண்றது திருவோலக்கம்னு சொல்றது சம்பிரதாயத்தில். அப்படியாக தாயார் சன்னிதி மண்டபத்து முன்னாடி மண்டபத்தில் திருவோலக்கத்தில் எழுதினார். அப்படி திருவோலக்கத்தை ஏழ பண்ண எம்பெருமானுக்கு அந்த ஏழ பண்ண இடத்துல ஒரு மந்திர சின்ன மண்டப்படி ஆராதனம் அது ஆன பிறகு அங்கே ஒரு சின்ன மந்திர புஷ்பம். அப்படி மந்திர புஷ்பம் ஆன பிறகு இந்த புஷ்பங்கள் சுத்தமாக்கப்பட்ட புனிதமாக்கப்பட்ட இந்த மலர்கள் எல்லாம் செடியில் பூக்கும் போது அதெல்லாம் இயற்கையான தாவரம். எப்போ மந்திரத்தினாலையும் யாகத்தினாலையும் தீர்த்தத்தினாலையும் வேதத்தினாலையும் பிரபந்தத்தினாலையும் புனிதமாக்கப்பட்டு விட்டதோ இப்போ அதெல்லாம் பொன் மலர் வெள்ளி மலர் அப்படின்ற மாதிரி அது எப்போதுமே தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளாத நிரந்தரமான புஷ்பமாயிடுச்சு. அப்பேற்பட்ட புஷ்பங்களை எம்பெருமானுக்கு பொழியணும். அப்படி பொழியும் போது அதற்குண்டான மந்திரங்கள் பூச்சூடல், வேத மந்திரம், புஷ்ப அந்த சொன்ன இல்லையா வேதத்துல மந்திர புஷ்பம் என்ன யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதே சந்திரமா வா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான், இப்படி தொடர்ந்து 8 ஸ்லோகம் வரக்கூடிய ஒரு அணுவாக்கம் இருக்கு. இந்த ஸ்லோக புஷ்ப மந்திரத்தில் வேதத்துல மந்திர புஷ்பம்னு தான் இதுக்கு பேரை, மந்திர புஷ்ப அணுவாக்கம். இதையும் அங்கே பாராயணம் பண்ண எம்பெருமான் பாதங்களில் ஒவ்வொரு மலராக தனித்தனியாக ஒவ்வொரு 8 விதமான பூவையும் சேர்க்கப்பட்டது. அப்படி சேர்க்கப்பட்டது எம்பெருமான் புஷ்பத்தில், எம்பெருமான் புஷ்பத்திலையும் துளசியிலையும் இருக்கும்போது எப்படி இருப்பான்றது ஆழ்வார்கள் சொல்லியிருக்கா. அதாவது அவன் கையும் தாமரை, முகமும் தாமரை, பாதமும் தாமரை, அவனுடைய ஆக எல்லாமே ஒவ்வொன்றும் உமையில தாமரை மாதிரி இருக்கு. தாமரை பொற்கை எல்லாமே பொன்னாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே வெளிச்சம் ஜோதிமயமாக இருக்கிறது. முடிச்சோதி அடிச்சோதி. அப்போ வெறும் ஜோதியா, வெறும் புஷ்பமா, வெறும் பொண்ணா அப்படின்னு சொன்னா அதை தமாஷா சொல்றது உண்டு. அது மட்டுமே இருந்து மற்றது இல்லாததை நாம் சொல்றோம். வெறும் மரங்களே இருந்தால் காடுன்னு சொல்ற மாதிரி அதை மற்ற அங்கே குடிர்கள் இல்லை. அது மாதிரி எம்பெருமான்கிட்ட ஒவ்வொரு குணத்தை பார்க்கும்போது பொற்காடு, மலர்காடு, தாமரைக்காடு, ஒளிக்காடு அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். அது மாதிரி புஷ்பயாகம் எம்பெருமான் புஷ்பத்திலேயே பூத்திருக்கான் அப்படின்ற மாதிரி அதில் இருந்து, ஏன்னா புஷ்பத்து மேலே இருக்கும்போது எம்பெருமானுக்கு ஒரு தனி சந்தோஷம் எப்படி உண்டு அப்படின்னு சொன்னால், தாயார் புஷ்பத்தில் தான் அவதரிச்சா தாமரையில். அதனால அப்படியே இதயத்தில் கொண்டா, அதனால தான் இதய தாமரை அப்படின்னு சொல்கிறான். எம்பெருமானுடைய ஆதார பீட்டம், எம்பெருமான் நிற்கிற இடம் தாமரையாக அவனுடைய பாதத்தினுடைய சோதி தான் தாமரையாக மலர்ந்தது அப்படின்னு. அந்த எம்பெருமானுடைய பாதத்திலிருந்து வந்த தேன் தான் தாமரையில் சேர்ந்ததுனால தான் தாமரைக்கு தேன் வந்தது அப்படின்னு சொல்லி வேதம் சொல்றது. விஷ்ணு பதே பரமே மத்த உற்சாகா அப்படின்னு அங்கிருந்து மது வருது அவன் பாதத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இடத்துல புஷ்பத்தை தேனுள்ள தேனை வாடா மலரை கொண்டு அவனை ஆராதித்து புஷ்பயாகத்தை நடத்தணும். கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இதை சேவிக்க 2 கண் போராது. ஆனா எம்பெருமான் 2 கண்ணு தான் நமக்கு கொடுத்துருக்கான். அதனால அப்போ நிறைய 1000 கண்ணில் எப்படி சேவிக்கணும்? 1000 தடவை சேவிச்சா 1000 கண் ஆச்சு இல்லையா? ஸோ மீண்டும் மீண்டும் இதை சேவிக்கலாம், திருப்பி திருப்பி. அதுக்காக தான் சகாயம் பண்ற மாதிரி அதை நம்ம வீடியோவும் எடுத்து கொடுத்துருக்காரு. அவருக்கும் நம்ம ரொம்ப கிருத்தஜத்தை காட்டி இந்த முந்திரவேஷத்தை இருந்த இடத்திலிருந்தே சேவித்து அடுத்த முறை நடக்கும்போது நேரில் வந்து சேவிக்கலாம் அப்படின்னு, ஓ இந்த பெருமாளுக்கு தான் புஷ்பயாகம் நடந்ததா அப்படின்னு வெறும் நாள்லேயும் வந்து சேவிக்கலாம். வேற உற்சவங்கள் நடக்கும்போது ஓ இந்த உற்சவம் நடக்கிற மாதிரி தான் அந்த உற்சவம் வைபவமாக நடந்திருக்கு அப்படின்னு ஒவ்வொரு உற்சவத்திலையும் அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஒன்றுமே இல்லைன்னா வருஷா வருஷம் உற்சவ மந்திரயா புஷ்பயாகம் துவாதசாராதனத்தை நடக்கிறது. அன்னைக்கு நம்ம புஷ்பத்தை கொண்டு வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு எல்லாம் பிரார்த்திச்சுட்டு இதை எம்பெருமான் சந்நிதியிலையும் பண்ணலாம், நாமளும் கலந்துக்கலாம். இப்போ இதை அந்த நிலைக்கு நம்மளை சீக்கிரம் கொண்டு வா அப்படின்னு எம்பெருமான் பிரார்த்திக்க, அவன் நம்ம வீட்லேயே ஒரு 8 மலரை வச்சுட்டு அவன் திருவடிகளில் சேர்த்து நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பண்டிகை நாள்ல எல்லாம் புஷ்பயாகம் மாதிரி ஒன்று பண்ணலாம். இதனால் அனைவருக்கும் அவர்களுடைய அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேறும், அவருடைய கோரிக்கைகள் எதுவுமே குறையின்றி நிறைவேறும் அப்படின்னு சொல்லி எம்பெருமானுடைய கிருபைக்கு நம்ம எல்லாரும் பார்த்ததாக ஆச்சாரியர்களும் ஆகமீகர்களும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த வழியிலே நம்ம ஒழுங்கா பணித்து எம்பெருமான் திருவடிகளிலே நாமும் ஒரு மலராக சேர்வோம் அப்படின்னு பிரார்த்திச்சுட்டு அமைகிறேன். கண்மஸ்துதி பிரசன்னாய டேங்கணே புரவாசனே மிருகயாநாத தேவாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஆச்சாரிய ஹிருதயஸ்யார்த்த சகலாயன தரிசிதாக ஸ்ரீஷானுதாசமமலம் தேவராஜம் தமாஸ்ரயே. மங்களாசாசனபரை மதாச்சாரிய புரோகமைः சர்வைश्च பூர்வைராச்சார்யை சத்கிருதாயாஸ்து மங்களம்.
పూజలందరూ చేసేదే పుష్పయాగము, పూజలందరూ చేసేదే పుష్పయాగము. ఆజీ నర్జునుడు చేసినది పుష్పయాగము, పూజలందరూ చేసేది పుష్పయాగము. ఆజీ నర్జునుడు చేసినది పుష్పయాగము, పూజలందరూ చేసేది పుష్పయాగము, పూజలందరూ చేసేది పుష్పయాగము.
మొదల శ్రీ సతి చేతి మోహన కమలమే, మొదల శ్రీ సతి చేతి మోహన కమలమే, పొదల నీకెపుడును పుష్పయాగము. మొదల శ్రీ సతి చేతి మోహన కమలమే, పొదల నీకెపుడును పుష్పయాగము. గుదిగొన మిమ్మిద్దరి కూడించే మరువిరులు, గుదిగొన మిమ్మిద్దరి కూడించే మరువిరులు, పొదిగి పూజించిన పుష్పయాగము. గుదిగొన మిమ్మిద్దరి కూడించే మరువిరులు, పొదిగి పూజించిన పుష్పయాగము. పొదిగి పూజించిన పుష్పయాగము. పూజలందరూ చేసేదే పుష్పయాగము. ఆజీనర్జునుడు చేసినది పుష్పయాగము. పూజలందరూ చేసేదే పుష్పయాగము. పూజలందరూ చేసేదే పుష్పయాగము. మాలాకారుందిచ్చిన మధురలో పూదండ, మాలాకారుందిచ్చిన మధురలో పూదండ, పోలింపనీకునదే పుష్పయాగము. మాలాకారుందిచ్చిన మధురలో పూదండ, పోలింపనీకునదే పుష్పయాగము. కేలితో నారదుడొసగిన పారిజాతము, కేలితో నారదుడొసగిన పారిజాతము, భూలోకమున నీకు పుష్పయాగము. కేలితో నారదుడొసగిన పారిజాతము, భూలోకమున నీకు పుష్పయాగము. భూలోకమున నీకు పుష్పయాగము. పూజలందరూ చేసేదే పుష్పయాగము. ఆజీనర్జునుడు చేసినది పుష్పయాగము. పూజలందరూ చేసేదే పుష్పయాగము. పూజలందరూ చేసేదే పుష్పయాగము. తొరలి అలమేల్మంగ తురుమున విరులె నీకు పొరసి నీ ఉరముపై పుష్పయాగము. పొరలి అలమేల్మంగ తురుమున విరులె నీకు పొరసి నీ ఉరముపై పుష్పయాగము. సిరులతో మునులెల్ల శ్రీ వెంకటాద్రీశ, సిరులతో మునులెల్ల శ్రీ వెంకటాద్రీశ, పొరి పొరి చేసేరు నీకు పుష్పయాగము. సిరులతో మునులెల్ల శ్రీ వెంకటాద్రీశ, పొరి పొరి చేసేరు నీకు పుష్పయాగము. పొరి పొరి చేసేరు నీకు పుష్పయాగము. పూజలందరూ చేసేది పుష్పయాగము. ఆజీ నర్జునుడు చేసినది పుష్పయాగము. పూజలందరూ చేసేది పుష్పయాగము. పూజలందరూ చేసేది పుష్పయాగము. పూజలందరూ చేసేది పుష్పయాగము.
నేను చేసేదేముంది, నాహం కర్త హరికర్త, చేసేది చేయించేది అంతా ఆ శ్రీవారే కదా.